நல்லா ஊர் சுற்றிட்டு கூட்டிகிட்டு வரையா? 3 பேர் இருக்கிறாங்க. இன்னொருத்தி எங்கடி? இன்னொருத்தி எங்க? ஏ பைத்தியக்காரி, 4 பிள்ளைய கூட்டிகிட்டு போனையா இல்லையா? ஆட பாவமே, இன்னொன்று எங்க? வா, அந்த பிள்ளைங்க இந்நேரம் சாப்பிட்டு கீப்பிட்டு எல்லாருக்குங்க. இன்னொன்று எங்க? 4 பேர்த்துல இன்னொன்று எங்கடி? ஏய், 4 பேர் இருக்காங்கல்ல, இன்னொரு பாப்பா எங்க? அவளை மாதிரியே இருக்கும்ல, அது எங்க? ஆ, உனக்கு அறிவு ஏதாவது இருக்கா? பிள்ளைங்களை கூப்பிட்டு போனால் பத்திரமா கூப்பிட்டு வரணுமா இல்லையா? சொல்லு. இப்போ எதுக்கு ஊர் சுற்ற கூப்பிட்டு போனால்? அது பிள்ளைங்க பேசுறது நல்லா சேஃபாக இங்கே தானே இருந்ததுங்க. அறிவு ஏதாவது இருக்கா இல்லையா? சரி, கூப்பிட்டு போன ஓகே, இன்னொருத்தி எங்க? ஆ, வாலாட்டி என்ன பிரயோஜனம்? கேட்குற கேள்வி தெரியுதே இல்லையா? தெரியுதே இல்லையா? இன்னொருத்தி எங்க? 3 பேர் இருக்கிறாங்க, இன்னொருத்தி எங்க? இன்னொருத்தி எங்க? இன்னொருத்தி எங்கடி? பாவமாக படுத்த என்ன பிரயோஜனம்? இன்னொரு பாப்பா எங்க? வர கோவத்துக்கு அந்த பிள்ளைங்க பேசுகிற ரூமில் தனியாக தானே இருந்ததுங்க. நல்லா காலங்காத்தால தூங்கிட்டு இருந்த பிள்ளைங்களை எழுப்பி கூப்பிட்டு போனேன். இன்னொருத்தி எங்கேனே? 2 கருவண்டு, இன்னொருத்தி இவ்வளோ மாதிரியே இருக்குமே, அதெங்க? அந்த பிள்ளைங்க விசாட்டுக்கு வயிற்றுக்கு சாப்பிட்டுக்கிட்டு அதுக்கு விசாட்டுக்கு இருந்ததுங்க. அதில் கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தியா? அதெல்லாம் சரி, இன்னொருத்தி எங்கடி? இந்தாங்கடி, இன்னொருத்தி எங்க? 2 கருவண்டு, ஒருத்தி அவ இருக்கிறா, இன்னொருத்தி அவளை மாதிரியே இருக்கவ எங்க? எப்போ இருக்காங்குட்டி? கம்முன்னு அந்த பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போய் என்னென்ன வேலை பார்த்துருக்கா பாருங்க. இந்தாடி சில்லு, 2 கருவாயன், பாவம் எவ்வளோ பசியோட பிள்ளைங்க இருக்குங்க. 2 கருவாயன் இருக்கான், அந்த பக்கம் ஒரு கருவாயன். 3 குட்டி இருக்குது. இன்னொரு குட்டி எங்கடி விட்டுட்டு வந்த? ஆ, எங்கே விட்டு வந்த? எங்கங்களா அவ்வளோ பசியாக இருந்துச்சாடி. பேசாமே சோறுடி சோறுடி. வயிறு நம்பிடுச்சா பாப்பாவுக்கு? வயிறு நம்பிடுச்சா பாருங்க, சுத்த போகுது பாருங்க மறுபடியும். அங்கே பாருங்க, இன்னொன்று குட்டியை காணாமே, எங்கடியே விட்டுட்டு வந்த? கூட்டு போனோமா, கூட்டு அதே மாதிரி வரணும், பிள்ளைய எல்லாம் ஒன்றா வருதான்னு பார்க்கணுன்னுலாம் இல்லை. ஊர் சுற்றணும், வெளியெல்லாம் கூப்பிட்டு போகணுன்னு மட்டும் தெரியுது, பத்திரமா கூப்பிட்டு வர்றதில்ல. இந்த இங்கே ஒரு கருவாயன், அங்கே ஒரு கருவாயன், இவ இந்த அங்கே ஒன்று எட்டி பார்க்குது. ஆ, அங்கே போய் பாருங்க, ஆடு கத்துறதுக்கு கத்தும். அவளை மாதிரி இவ்வளோ மாதிரி இன்னொருத்தி இப்போ அவளை காணாம். ஏய், இன்னொருத்தி எங்கடி? இங்கே பாருங்க, எல்லாம் இப்போ அடங்க மாட்டேங்குது பாருங்க, சுற்றி போகுதுங்க. இன்னும் ஒரு கொஞ்சம் 2 வாரம் கழித்து கூட்டிகிட்டு போயிருந்தானா கரெக்டாக இருந்திருக்கும். பாவம் பிள்ளைங்க. இன்னொரு பிள்ளை எங்கடி அவ? அங்கே பாருங்க, தாண்டு தான். சாப்பிடுங்க, வயிற்றுக்கு சாப்பிடுங்க ஃபஸ்ட்டு. வாங்கடி தங்கங்களா. இன்னொருத்தி எங்கடி? 4 பிள்ளைய கூட்டிகிட்டு போய் ஒரு பிள்ளைய விட்டுட்டு வந்திருக்கா.
தங்க பிள்ளைங்க. பசியாடி கருவாப்பையிலே, பாவம் பயங்கர பசியில் இருக்குதுங்க.